ஆதித்தனார் பிறந்த தமிழ் மக்களுக்கும் அவர் ஆத்திரப்படுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அவருக்கு வணக்கத்தை ஊடக அவர் ஆக்கிய பங்களிப்பில் இன்றைக்கு மகத்தானது இன்றைய ஊடகவியலாளர்களுக்கு ஒரு முன்னோடியாக வழிகாட்டியாக விளங்குபவர் தமிழர் தன்னை அவர் வெறும் பத்திரிகையாளராக மட்டுமே எல்லாம் இல்லாமல் தமிழ் உணர்வு மிக்கவராக இனமான உணர்வு மிக்கவராக வாழ்ந்தார் என்பதை நாம் அறிவோம் அதிலும் குறிப்பாக ஈழத்தமிழர்களின் நல்களில் அக்கறை தான் தேர்வு கால்வாய் திட்டத்தை தமிழர் கால்வாய் திட்டம் என அறிவிக்க வேண்டும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கனவு கண்டவர் தமிழர் தந்தை ஆதரித்தார் அவருடைய கனவு நனவாக வேண்டும் தமிழர் கால்வாய் அமைய வேண்டும் என்பதை

முடியும் அப்படி ஒரு சூழல்தான் அதாவது திமுக கூட்டணியில் பிரிச கூடாது என்கிற எதிர்பார்ப்பு நீராசிரிய அப்படி எந்த சூழலும் திமுக கூட்டணியிட வீசல் ஏற்படும் அளவுக்கு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உடை

வந்து மக்களுக்கு மக்கள் பிரச்சனைகளை பற்றி போராடணும் பேசணும்ன்ற விஷயங்கள் தான் வலியுறுத்தி இப்ப மக்களை சந்திக்கிறாரு குற்றமும் வரதை எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்தை இதாவது வந்து டிசிக்கு அவர் வந்து யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை மேற்கொண்ட பேசுறீங்க பாதிக்கப்படும் என்பதை கொண்டு ஒரு தோற்றத்தை சம்பந்தமாக வேண்டுமென்றே அவர்கள் அப்படி வதந்திகளை பரப்புகிறார்கள் அதனால் அந்த கருத்தை நான் சொல்ல நேர்ந்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொள்கை சார்ந்த ஒரு இயக்கம் மக்களின் நலன்களுக்காக போராடுகிற ஒரு போர் இயக்கம் வெறும் தேர்தல் கனவுகளோடு மட்டுமே வழக்கு வந்தவர்கள் சமூக நீதி என்ற பெயரளவில் திமுக தொடர்ந்து சொல்லி கல்வியை சிறந்த தமிழ்நாடு நடத்தின மாநாடு வெறும் இசை நிகழ்ச்சி மாதிரி நடத்தப்பட்டிருக்கு கல்வியாளர்கள் யாருமே இல்ல இந்த மாதிரி கல்வியில சிறப்பா இல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கூட தமிழகத்தோட கல்வி நிலை ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க தொடர்பான செய்திகளை இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியாளர்கள் ஆராடு போட்டு பாராட்டியிருக்கிறார்கள் தலை சிறந்த கல்வியாளர்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பாராட்டு கூட்டம் நடத்தியது வட இந்திய மாணவர்கள் தமிழ்நாட்டில் படையெடுத்து வருகிறார்கள் மருத்துவம் என்ற உயர் கல்வியை செல்வதற்கு தமிழ்நாடு சிறந்த இடம் வளர்ச்சி பெற்ற ஒரு இடம் என்பதை அறிந்து வருகிறார்கள் ஆகவே உண்மைக்கு மாறான தலைவர்களை விமர்சிக்கிறார்ந்து திராவிட இயக்க தலைவர்களிட கவனத்தை அவர் பார்கிறார் அல்லது அவர்களின் விமர்சனங்களை எதிர்பார்க்கிறார் என்று கருத வேண்டும் தமிழகத்தில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஜிகே மூப்பனார் சனாதனம் ஆர்எஸ்எஸ்லாம் கடுமையாக எதிர்த்தவர் இப்போ அவர் வழியில் இருக்கக்கூடிய ஜிகே வாசன் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் ஆட்சி அமையும் ஆட்சி மாற்றம் ஏற்பட தேசிய ஜனநாயக வாங்கன்னு எதுவும் பேசியிருக்காரு அவருடைய கருத்துக்களையும் செயல்படுத்தி எப்படி பார்க்குறீங்க அவருக்கு நான் தோழமையோடு நல்லோடு வேண்டுகோள் விடுக்கிறேன் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களின் வழியில் சகோதரத்துவத்தை பாதுகாக்க